ஒழுங்கா உட்காரு, அங்கங்க பார்க்கக்கூடாது. துவா கேட்கணும்.
இல்லை இல்லை, அங்கே உட்கார்றான். என் அண்ணன் வரல.
என்ன போயிட்டான் ஒன்று?
அதான்.
மைக் ஆன் பண்ணல.
الحمد لله رب العالمين. يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم صل على سيدنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار. اللهم اعتقنا من النار. اللهم اعتقنا من النار وأدخلنا الجنة مع الأبرار يا رب العالمين. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مرضا إلا شفيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين، يا ذا القوة المتين، يا راحم المساكين. اللهم واقية كواقية الوليد. اللهم واقية كواقية الوليد. اللهم واقية كواقية الوليد. رب أعط أنفسنا تقواها وزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها. إليك رب فحببنا، وفي نفسي لك فذللنا، وفي أعين الناس فعظمنا، யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் எண்ணற்ற பல பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய பொருட்டால் உன்னுடைய தனிப்பட்ட கிருபையால் எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய பொருட்டால் எங்களுடைய பாவத்தையும் எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவத்தையும் எங்களுடைய மூதாதையர்களுடைய பாவத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். உற்றார் உறவினர்களுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய பொருட்டால் எங்களில் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறோமோ, யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறோமோ, சங்கடத்தில் இருக்கிறோமோ, யா அல்லாஹ், அனைத்து விதமான நோய்களையும் கஷ்டத்தையும் சங்கடத்தையும் யா அல்லாஹ் முழுமையாக நல்ல முறையில் நீக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரமலான் எங்களை விட்டு பிரிய போகிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரமலான் எங்களை விட்டு முடிய போகிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலான் உங்களுக்கு கடைசி ரமலானாக இருந்துவிடக் கூடாது யா அல்லாஹ். மென்மேலும் பல ரமலான்களை அடைந்து உன்னுடைய கிருபையும் ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் பெறக்கூடிய நன்மக்களாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வதற்கு ஆமீன் சொன்னார்களே, யார் ஒருவர் ரமலானை அடைந்தும் மக்ஃபிரத் பெறாமல் ரமலான் கழிந்ததோ நாசம் உண்டாகட்டுமாக என்று. யா அல்லாஹ், அப்படிப்பட்ட மக்களாக எங்களை ஆக்கிவிடாதே யா அல்லாஹ். இந்த ரமலானில் முழுமையான மக்ஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் பெற்ற நல்லடியார்களாக எங்களையும் எங்களுடைய குடும்பத்தார்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கியாமத் நாள் வரையிலும் வரக்கூடிய எங்களுடைய சந்ததிகளுக்கு நீ மக்ஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், முஸ்லிமான சகோதரர்கள் எங்கெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ, துன்பத்தில் இருக்கிறார்களோ, யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய பொருட்டால் அவர்களுடைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் நீ நீக்கிவிடு யா அல்லாஹ். குறிப்பாக பலஸ்தீன் மக்களுக்கு உதவி செய் யா அல்லாஹ். இந்த ரமலானிலும் சிரமத்திலும் கஷ்டத்திலும் அழுகையிலும் கழித்திருக்கின்றார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய பொருட்டால் எங்களுக்கு நல்ல ஒரு ஆட்சி அமைத்துக் கொடு யா அல்லாஹ். இஸ்லாத்திற்கு சாதகமான ஆட்சியை கொடு யா அல்லாஹ். உனக்கு பயப்படாதவர்களுடைய ஆட்சியை எங்களை அமர்த்தி விடாத யா அல்லாஹ். எங்களை மீது கிருபை செய்யாதவர்களுடைய ஆட்சியின் கீழ் எங்களை வாழச் செய்து விடாத யா அல்லாஹ். யா அல்லாஹ், முஸ்லிம்கள் உலகெங்கிலும் பல இடங்களில் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ், கஷ்டத்தில் இருக்கின்றார்கள் யா அல்லாஹ். இந்த ரமலானுடைய பொருட்டால் அவர்களுடைய சிரமத்தை நீக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய கஷ்டங்களை நீக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலான் எங்களை விட்டு பிரிய போகிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலான் எங்களை விட்டு கழிய போகிறது யா அல்லாஹ். இந்த ரமலானுக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை இந்த ரமலானில் இருந்ததை போன்று அதைவிடவும் நல்ல முறையில் உன்னுடைய தக்குவா, உன்னுடைய இபாதத்தில் மூடி இருக்கக்கூடிய நன்மக்களாக நல்லடியார்களாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலானில் எவ்வளவு முயற்சி செய்தோம் யா அல்லாஹ், ஆனால் முழுமையான முறையில் உன்னுடைய இபாதத்துகளை நல்ல முறையில் எங்களால் செய்ய முடியவில்லை யா அல்லாஹ். பல குறைகள் வைத்து விட்டோம் யா அல்லாஹ். எங்களை தண்டித்து விடாத யா அல்லாஹ், எங்களை பிடித்து விடாத யா அல்லாஹ். ரமலானிலும் பாவம் செய்திருக்கலாம் யா அல்லாஹ், எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே, கிருபை காட்டுபவர்களுக்கெல்லாம் அதிகம் கிருபை காட்டக்கூடியவனே, எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். இந்த ரமதானுக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். எப்பொழுதும் உன்னுடைய நினைவோடு இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். எப்பொழுதும் உன்னை திக்ரு செய்யக்கூடிய நாவை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். சிரித்த நிலையில் மரணிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய நல்ல பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.
இல்லை, ஊருக்கு போயிட்டாங்க.